சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
வணக்கம், இது Sevagan Media. நான் உங்க பவதாரணி. இன்னைக்கு நம்ம ஒரு மியூசியம் போக போறோம். அது என்ன மியூசியம் நான் கடைசியா சொல்றேன். காலையிலேயே கிளம்பலாம் பார்த்தோம், இப்பயே 1:30 ஆயிடுச்சு. நம்ம போகிறதுக்கு 2 ஹவர்ஸ் ஆயிடும். அதனால இப்ப நம்ம போலாம் வாங்க. காஞ்சிபுரத்துல இருக்க அண்ணாதுரை வாழ்ந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். லாஸ்டா நம்ம மியூசியம் வந்துட்டோம். இப்பயும் 3:30 ஆயிடுச்சு. நடுவுல நம்ம அறிஞர் அண்ணாதுரை வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வாங்க இப்ப மியூசியம் பார்க்கலாம்.
இடம் பெயர்ந்து போகவிருக்கும் காஞ்சி மாநகரின் புராதான சிலைகளும் சேர சோழ பாண்டியர் பல்லவர் காலத்துச் சின்னங்களும். சேவகன் நேயர்களுக்கு வணக்கம். காஞ்சிபுரம் அருங்காட்சியகத்தின் சிறப்பு தொகுப்பு சென்னை மியூசியம் 1999இல் தொடங்கப்பட்ட பின்பு 1999இல் மாவட்டம் தோறும் அருங்காட்சியகங்கள் இன்று திட்டத்தின் அடிப்படையில் 1999இல் காஞ்சிபுரத்தில் MM அவென்யூவில் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டது. பின்னாளில் அங்கு இடம் நெருக்கடி காரணமாக காஞ்சிபுரம் சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் ஓட்டல் வளாகத்தில் தற்போது அருங்காட்சியகம் செயல்பட்டு வரும் நிலையில் காஞ்சிபுரத்தில் புதிதாக அருங்காட்சியகம் கட்டிடம் அமைக்கப்பட உள்ளது. வெகு விரைவில் அந்த புதிய கட்டிடத்திற்கு இங்குள்ள அருங்காட்சியும் மாற்றப்பட இருக்கின்றது. அந்த அருங்காட்சியகத்தில் புராதான சிலைகளும் சேர சோழ பாண்டியர் பல்லவர்களின் சின்னங்களும் பல பழமை வாய்ந்த பொருட்களும் பாதுகாத்து காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அருங்காட்சியகத்தை கண்டுகளிக்க வரும் சிறுவர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் அருங்காட்சியக பணியாளர்கள் அருங்காட்சியகத்தைப் பற்றி சிறப்பான முறையில் விளக்கமளிக்கிறார்கள். விடுமுறை நாட்களில் நம் குழந்தைகளை இதுபோன்ற இடங்களுக்கு அழைத்து சென்று முன்னோர்களின் பெருமையை அடுத்த தலைமுறைக்கு சொல்வது நம் கடமையாகும்.
பழைய காலத்துல வந்து நம்ம காமாட்சி விளக்கு எப்படி நம்ம வீட்டை வச்சு பூஜை பண்ணோமோ அதனோட மெத்தடுகள் எல்லாமே காமாட்சி அம்மன் விளக்கு. உலோகம்னா பழைய காலத்துல வந்து செம்புங்கள, பித்தளை அந்த மாதிரி வர பொருள்கள் எல்லாமே பூஜை சாமான்கெல்லாம் இப்படிதான் நம்ம யூஸ் பண்ணோம். இப்பவும் இருக்கு சில பொருள்கள் வந்து இந்த மாதிரி இல்லை, வேற மாடல்ல இருக்கு. இது வந்து நடராஜர் சிலை. அவருக்கு யூஸ் பண்ற கிரீடம், சாம்பிராணி போடுறது, நெய் கிண்ணம், அவருக்கு என்னென்ன நம்ம பூஜை பண்றதுக்கு யூஸ் பண்றோமோ அந்த பூஜை பொருட்கள் எல்லாமே, நெய் கிண்ணம். இது எண்ணெய் கிண்ணம், இது அலங்காரம் மற்ற கிண்ணம், அது எண்ணெய் கிண்ணம். சின்ன சின்ன மாடல் மெத்தடுகள் எல்லாமே. இது எல்லாமே கடல் வாழ், இது எல்லாமே கடல் வாழ், எல்லாமே கடல் இருக்கிற மீன்கள் எல்லாமே. இதுலேயே சில மீன் நம்ம சாப்பிடலாம். கடல் மீன் எல்லாமே ஃபிஷ். என்னென்ன இருக்கு உங்களுக்கு தெரியுதா? சொல்லட்டுமா? சொல்லவா? இது வந்து சிவப்பு பவளம், கடலுக்கு அடியில தான் இருக்கு எல்லாமே. இது காளான், இது நெத்திலி, இருக்கை மீன். இந்த மாதிரி ஃபிஷ் ஆச்சு பார்த்துக்கிறீங்களா? நட்சத்திரம் இல்லை. இது கடல் குதிரை, கடல் உள்ள இருக்கும். செல்லி மீன். இது முத்தோல், இது மூளைப்பவளம், இது கடல் பஞ்சு. நெக்ஸ்ட் வந்து லிப்பர்ஸ், இது ஆக்டோபஸ். இது வந்து சாப்பிட்ற ஒரு இது வெங்காயம். இது கம்பியா செடி, பியா, கடல் பஞ்சு, மின்சார மீன், முத்துச்சிற்பி, விளாட மீன்னா பாம்பு மாரி இருக்கும். நீட்டாக இருக்கும். இது பவளம், இது சக்தி பரிமாணம். நெக்ஸ்ட் வந்து இது ஒரு புழு மாதிரி இருக்குங்க, நாடா புழு, விரியன் பாம்பு குட்டி, பூச்சி உண்ணும் தாவர யோசிடா. இது பிச்சு பூச்சி, இது தலை மஞ்சரி, பூச்சிகள் உண்ணும் தாவர வெற்றிக்குயா, மாஸ் செடி, பூவின் பாகங்கள், பறக்கும் ஓணான், தீமை செய்யும் பூச்சிகள், அட்டை பூச்சி. இது எல்லாமே கடல் வாழ்க்கையில நம்ம பார்க்கறது கருவிகள். இது மகர யாழ். நெக்ஸ்ட் வந்து இசைக்கருவி. இது ரெண்டுமே.
இது இதனுடைய இசைக்கருவினுடைய மெத்தடுகள் எல்லாம் இதுல ஃபுல்லாவே இசைக்கருவிகளோட அதனுடைய இது போட்டிருக்காங்க. டிவி, சினிமா இந்த மாதிரி ஃபோனில் பார்க்குறோம் பார்த்தியா, அதுக்கெல்லாம் முன்ன வந்த பொருளை வந்து இப்படிதான் பின்னாடி ஒரு ஆள் உட்காந்துக்கின்னு இந்த ஒரு பேப்பரில் செஞ்சுட்டு இப்படி எப்படி அசைக்கணும்னா பொம்மலாட்டம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்தது. அதுக்கப்புறம் தான் டிவி எல்லாமே. இது வந்து மரத்தால் செய்யப்பட்ட சிற்பங்கள் எல்லாமே. இது என்னென்ன சிற்பம்? அது வந்து பக்தன் மேலே இருக்கார் பார்த்தியா, அவரு பக்தன்.
ம்.
இவர் வந்து சங்கொலிக்கும் கணம், சங்கு ஊதின்னு இருக்கார் பார்த்தியா, அதனுடைய மெத்தட்ல ஒரு சிற்பங்கள் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து தேவி
ம்.
இவங்க மேல இருக்கிறவங்க. இது கீழே வந்து இருக்கிறது வந்து விருஷாபாடனர். அவர் என்ன எப்படி இருக்காருன்னு தெரியுதா உங்களுக்கு?
ம்.
ரிஷபாடர்.
ஒண்ணுத்துக்கு மேல உட்காந்துட்டு இருக்காரு.
இது கீழே வந்து நிரூரிடி. ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு இது. இது எல்லாமே சுண்ணாம்பு சாப்பீஸ் தேரு கீழே உட்காந்துச்சு. அதுக்கு வந்து சிவனும் எதிரில் நந்தியும் இருப்பாங்க. எல்லாமே சுண்ணாம்பு இதுல செஞ்சது சாப்பீஸ்.
எதுவுமே தெரியல.
எதுவுமே தெரியுங்களா?
இது
இதுல ஒன்னாச்சு சொல்லுங்க டிராயிங்ல.
இது மனுஷன் மாதிரி இருக்கு.
எல்லாமே மனிதர்கள் தான். சொல்லுங்க என்ன சொல்றது?
இதுல சேர்ல வந்து கட்டி போட்டிருக்காங்க.
அது
இவங்கள நிக்க வச்சு கட்டி போட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட் இவங்களும் அதேதான்.
ம்.
இது எப்படி இந்த டிராயிங் வந்துட்டாங்கன்னா வர்ணங்களை போட்டு இதுல என்ன ஆயில் இல்லை இந்த டிராயிங் வந்து. ஆமா, ஆயில் டிராயிங் இதெல்லாம். அங்க இருக்கு பார்த்தியா, இங்க இருக்கிறது எல்லாமே ஆயில் டிராயிங் தான். நம்ம டிராயிங் பேப்பர் வரையும் பார்த்தா அந்த டிராயிங் வரையும் இது வேற புகைப்படம். இது எல்லாமே. இது செப்பேடுகள்.
ம்.
செப்பேடுகள்னா எப்படின்னா அப்போ வந்து ஓலைச்சுவடி அந்த தகடு மாதிரி இருக்கும், அதில் தான் எழுத்துக்கள் எல்லாமே எழுதுவாங்க. இது வந்து நம்ம கீழடியிலேருந்து என்னென்ன பொருளுங்க எடுக்கிறோம். இது வந்து தாவரங்கள். நம்ம உடலுக்கும் சரி, என்ன ஒரு மெடிசனும் சரி, எல்லாமே யூஸ் பண்ற தாவரங்கள் இருக்கு எல்லாமே. இது பூக்கள், பூக்களோட வகைகள் எல்லாமே. இந்த ஒரு பூ மட்டும் வெளியே இருக்கு பார்த்தியா, போக சொல்ல பாரு.
ம்.
இந்த ஒரு பூ மட்டும் வெளியே இருக்கும் மரம். இந்த ஸ்டோன் வந்து எப்படி தெரியுமா, எதுக்கு தெரியுமா ஸ்டோனு?
ம்.
பழைய பெருசா இருக்கும். அதை வந்து எப்படி ஓப்பன் பண்ணுவாங்கன்னா பீடிங் இருப்ப அதை வச்சுதான் அந்த பெரிய டோருங்கெல்லாம் ஓப்பன் பண்ணும். அப்போ வந்து தேவைப்படுற இந்த சின்ன சின்ன கற்கள் தான். இது 11.
ம்.
இந்த 5 சென்டிமீட்டர் ஆகுது. 8, 7.5, 4.5 அந்த மாதிரி மெத்தடு சென்டிமீட்டர் இந்த பூமிக்கு.
இவ்வளோ பயன்படுத்துவாங்க.
ஆமாம் சார், அந்த ஓப்பன் பண்ணுறதுக்கு ஓப்பன். ஆனால் இது எத்தனை வந்து மாவட்டம் தான் எனக்கு ஞாபகம் இல்லை சார் சொன்னாரு, ஞாபகம் இல்லை. இதுவும் அதே தான். நம்ம தாவரங்கள்ல வந்து இப்போ நம்ம என்ன ஒரு கை ரேகை வச்சு இப்படி பதப்படுத்துறோம் பார்த்தியா, அந்த மாதிரி ரேகைங்க வந்து பதப்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இதுல தாவரங்கள் பெரிய படம். இது எல்லாமே சங்குனுடைய வகைகள். கடல் சங்கு எல்லாமே அதனுடைய வகைகள் எத்தனை இருக்கு அந்த புகைப்படம். இது எல்லாமே காயின்ஸ். சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர் இந்த 4 பேருக்கும் ஒவ்வொரு காயின்ஸ் அதனுடைய இது எல்லாமே. இதுவும் அதே டிராயிங் தான்.
ஓவியர் பாஸ்கர்.
அவர் ஓவியம் வரைஞ்சவங்களோட பேர் சார் அது. இது வந்து ஒரு கல்யாணத்தோட புகைப்படம்.
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட புகைப்படம். அந்த புகைப்படத்தை வரைஞ்சது வந்து பாஸ்கரன். இது உங்களுக்கே தெரியும், நல்லா சிம்பிளா கொஞ்சம் உத்து பாருங்க, தெரியும் பாருங்க உங்களுக்கு. இந்த டிராயிங் கொஞ்சம் மெத்தட் உனக்கு
இது ஒரு வீடு மாதிரி இருக்கு.
தெரியும். எஸ், நெக்ஸ்ட்
இது ஒரு ரோடு. இது
படகு.
படகு.
கப்பல்ல போற படகு இது. இது மரங்கள்.
இதுல எதுவுமே தெரியல.
தெரியலையா? இது வந்து ஒரு காளையினுடைய முகம். இது கொம்பு. இதனுடைய மேல் பாகங்கள் எல்லாமே. இது வாலு. இது 2 கால். காளையினுடைய நம்ம பூச்சியினுடைய இது சாரி பூச்சியினுடைய வகைகள் இது எல்லாமே. என்னென்ன அதனுடைய பாகங்கள் குறிக்குது எல்லாமே சொல்லுங்க. என்னென்ன இது தெரியும் உங்களுக்கு? சொல்லுங்க. பூச்சியினுடைய பாகங்கள். ஆண்டி சொல்றது இதெல்லாம் புரிஞ்சா உங்களுக்கு?
ம்.
ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து ஒரு புழு தீனி போட்டு உற்பத்தி ஆக்குவாங்க.
பட்டு புழு.
உற்பத்தி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அது புழுவா மாறின உடனே அந்த மாதிரி காய்ச்சி அதை காய வச்சு அந்த போட்டு உற்பத்தி ஆக்கி அது இழைச்சி அந்த கறி மாதிரி நெழுங்கி
பட்டு நூல் எடுத்து.
சேலையா உடுத்து தயாரிச்சு அதனுடைய மெத்தட் பட்டு சேலை எப்படி தயாரிக்கிறாங்க. அது படமா இருக்கு, இது ரியலா இருக்கு.
பட்டு பட்டு நெசவு செய்வாங்கல்ல, அந்த தறி தான்.
நெய்யறாங்க பார்த்தியா? என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
நான் பெருங்களத்தூர்ல இருந்து வரேன்.
பெருங்களத்தூரா? நம்ம தாத்தா பாட்டி இருக்கிற காலத்துல வந்து இந்த மாதிரி பொருள் தான் யூஸ் பண்ணாங்க. இது வந்து ஒரு கால உள்ள வந்து நம்ம கழனியில விளையிற தானியங்கள் எல்லாமே இந்த மாதிரி மண்பானை தான் போட்டு வைப்பாங்க. இந்த இதை
இதுவும் அதே மாதிரி தான். சாம்பல்.
எப்படி சார் இது வந்து நம்ம நோய் உற்பத்தி ஆகும்னு சொல்லிட்டு அப்பெல்லாம் இந்த மாதிரி பெட்டிகளை செஞ்சு அதை மூடி அப்படிதான் உள்ள பதிப்பாங்க. அப்பெல்லாம் ரொம்ப பாதுகாப்பு. அப்பெல்லாம் எதுவும் இல்லை.
எலும்புலாம் இருக்கு, மனுஷன் எலும்புலாம் இருக்கு. அதெல்லாம் எலும்புலாம்.
கோயிலுடைய வரைபடம் தான் எல்லாமே. இந்த சிலையை மட்டும் ரெண்டு டிஃப்ரெண்ட் தெரியும். இதை வந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கு முன்ன பேச தெரியாது. நம்ம உருவம் அது எப்படி இருக்குதுன்றதே நம்மளுக்கு தெரியாது. நம்ம அது எப்பவுமே வீட்டை ஒரு பொருள் யூஸ் பண்ண நம்ம என்ன பார்ப்போம், யூஸ் பண்ண ஒரு ஓரமா இருந்தா எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு, என்ன பொருளுன்னே தெரியாது. அந்த மாதிரி இந்த சிலையை வந்து நம்ம பராமரிக்கும் போது இந்த கூட அவருடைய உருவம், அது அச்சுவன பாருங்க, அந்த உருவம் எப்படி நல்லா கிளியரா தெரியும். இது பாதுகாப்பு மாதிரி அதனோட மெத்தடு தான் இது ரெண்டும். அப்ப இதெல்லாம் கோயில் வந்து இது ஸ்டோன் எல்லாமே பல வண்ண கற்கள் எல்லாமே, கரிம கற்கள் எல்லாமே. அது வந்து பூச்சி புகைப்படம், அது அம்மோனியா, மனிதனுடைய அந்த உருவம், மற்றது எல்லாம் வெளிநாட்டுங்களை தான் ரொம்ப இப்பெல்லாம் நம்ம நாட்டுல எதுவும் பார்க்க முடியல, வெளியில போறது. இது பூமியினுடைய அமைப்பு. இது இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து கிரைஸ்ட், பூமியுடைய ஏடு, கீழே வந்து மேன்டில் இடை அடுக்கு இடையில, நெக்ஸ்ட் வந்து அவுட்டர் கோர் பருவ வெளி பகுதி அந்த பூமியினுடைய. இது வந்து இன்னர் ஒன் பருவனுடைய உட்பகுதி. இந்த பூமி போல போறதுல அதனுடைய மக்கள் வந்து இந்த சைட்ல போட்டுருக்காங்க. அதனுடைய அந்த பூமி உணவு பார்த்துக்கிறீங்களா? காமிச்சிருக்காங்களா?
இப்ப வரல.
வரல. இது வந்து பிச்சுவானா அது ஒரு கத்தி. அப்பெல்லாம் வந்து எப்படி தெரியுமா, இந்த ராஜாக்கள்லாம் இருக்காங்க பார்த்தியா, அவங்களுக்குலாம் வந்து ஒரு காவலராக இருப்பாங்க பாரு, அவங்களாம் வந்து அப்பெல்லாம் யூஸ் பண்ற கத்தி உழைவா கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி இருப்பாரு அவங்க. எல்லாமே போட்டு யூஸ் பண்ற பொருள் தான். ஓ சரி.
ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும்,
எப்படி இதுவா இதோட காயின்ஸ் வந்து சேரர், அவர் அதில் இருப்பாரு, சேரர் சின்ன அதில் இருப்போம். செகண்ட் வந்து பாண்டியர், அது அந்த சின்னம் பார்த்துக்கோ. இங்க பார்த்தீங்கன்னா அது வந்து பாண்டியர்.
இது வந்து பல்லவர் நாணயம். இது வந்து செப்பியில் வெளியிடப்பட்ட இந்நாணயங்களின் காளை முப்புறத்திலும் பின்புறத்திலும் சூரிய கதிர் எடுத்து படிங்க. நம்ம பல்லவர் காலத்துல வந்து முன்புறமும் பின்புறத்திலே சூரிய கதிரும் முன்புறத்துல காளை அந்த மாதிரி இருப்பாங்க பல்லவர். விஜயநகர் மன்னர் வந்து அது வந்து முன்புறத்துல வந்து இந்து கடவுள் இருப்பாரு. முன்புறத்துல கடவுள் இந்து கடவுள் இருப்பாரு. பின்புறத்துல வந்து மன்னர்களுடைய பெயர்கள் வடமொழி எழுத்துல இருக்கும் பின்பக்கம். நேம் சரவா 4 மந்த்ஸ் இருக்கு. ஒர்க் பண்ணிட்டு 4 மந்த்ஸ் ஆகுது. என்னுடைய சொந்த ஊர் வந்து பாலக்கோட்டை. இது வந்து எக்ஸர்வீஸ்மேன் அவருடைய டாக்டர் நான் சும்மா கேலரி வர
கரிகரி உள்ள பொன்னுசாமி உடையார் அவங்க வந்து ராஜாக்காக செஞ்சு கொடுத்தது. ஆற்காடு நவாப் ராஜாக்காக கிஃப்டா கொடுத்தது. 300 வருஷம் வந்து செஞ்சது. இது மேல உள்ளது வந்து பெயிண்டோ அல்லது மூலிகை பெயிண்டோ கிடையாது. இது வந்து மாட்டுச்சாணத்துல ஊற வச்சு சுட்டு மறுபடியும் ஆட்டுப்பால் தொட்டு பாலிஷ் பண்ணி அப்படி உருவாக்குன இது பெயிண்ட். சரிங்களா? இது எதுக்காக கொடுத்தாங்கன்னா இது ஆற்காடு நவாப் ராஜாக்கு வந்து உயிர் பாதுகாப்பு இது மாதிரி இந்த தண்ணி திராட்சை ரசம் அந்த மாதிரி குடிக்கிறதுக்காக இது பாதுகாப்பா செஞ்சு கொடுத்தது. ஏன்னா வெள்ளைக்காரங்க வந்து விஷத்தை கலந்துருவாங்க இல்லையா? இப்ப எதிரி உனக்கு நானுன்னாக்கா இப்படி பேசிக்கிட்டே மூடிட்டு திறந்து விஷத்தை கொட்டிடுவாங்க இல்லையா? அதனால வந்து இது சூட்சமா கண்டுபிடிச்சது. இந்த வழியாவோ தண்ணி ஊற்ற முடியாது, இந்த வழியாவோ ஊற்ற முடியாது. சரிங்களா? இந்த வழியா ஊத்தி போயிடுச்சு அந்த தண்ணிய. இந்த சைடு வரணும்ல, இந்த சைடு வரல, இந்த சைடு வரணும்ல, இந்த சைடு வந்து இந்த சைடு எடுத்தா மட்டும்தான் வந்துச்சா? இது பேர் தான் மேஜிக் ஜார்.
எப்படி நம்ம வெறும் கருவி கற்கள்ல தான் இந்த மாதிரி கருவிகளை தான் அவங்க வந்து விலங்குகளை அடுத்து சேந்தி சாப்பிட்றது எல்லாமே ஒரு கருவி.
இப்போ எல்லாமே பார்த்தாச்சு நம்ம. எல்லாமே நல்லா இருக்கு. நீங்களும் வந்து பாருங்க. இது வந்து ஓல்டு பில்டிங், இப்போ நியூ பில்டிங் கட்ட போறாங்க, அதை பாருங்க. Sevagan Media வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.